வருகின்ற நாட்கள் அந்த ஆஞ்சநேயரோட அருளால் நல்லதே நடக்கட்டும். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசி அப்படிங்கிறதே ரொம்ப ஒரு ஆளுமை திறன் அதிகமுள்ள ஒரு ராசி அப்படின்னே சொல்லலாம். எவ்வளோ பெரிய சவால்கள் வந்தாலும் அந்த காரியத்தை எளிமையாக கையாளக்கூடிய ஒரு மனோபக்குவம் படைத்தவங்க இந்த சிம்ம ராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். சிம்ம ராசி சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்க ரொம்ப தைரியசாலியாக இருப்பாங்க. கலையில் இசையில் அதிக ஆற்றல் உள்ளவங்களாக, அதெல்லாம் கற்றுக்கணுங்கிற ஒரு ஆர்வம் உள்ளவங்களாக இந்த சிம்மராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். இவங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே மற்றவங்க பாராட்டுக்குரியதாக இருக்கும். அந்த அளவுக்கு கரெக்டாக ஒரு மெயின்டைன் பண்ணக்கூடியவங்களாக அந்த சிம்மராசி என்பர்கள் இருப்பாங்க. கரெக்டாக நீதி நேர்மையை கடைபிடிக்கக்கூடியவங்க. நெருப்பு ராசி என்பதனால டக்கு டக்குன்னு கோபம் வந்துடும் இவங்களுக்கு. கார்த்திகை மாத கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் அவங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் அவங்களுக்கு பாதகமாக இருக்குது, எந்த விஷயத்தில் அவங்க கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்மராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் யாராவது சிம்மராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. சிம்ம ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குல தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இப்போ தான் ஐப்பசி மாதம் பிறந்த மாதிரி இருக்குது, அதுக்குள்ளே கார்த்திகை மாதம் பிறந்திருக்கிற இந்த காலகட்டத்தில் நம்மளுடைய சிம்மராசி என்பர்களுடைய கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது மாத தொடக்கத்திலே உங்களுடைய ராசிநாதன் சூரியன் குரு பார்க்க இருக்கிறார். ஜென்மத்தில் கேது செஞ்சிருக்கிறார். இனம் புரியாத ஒரு கவலை, ஒரு மனக்குழப்பம் இந்த காலகட்டத்தில் இந்த சிம்மராசி என்பர்களுக்கு ஏற்படும். எதனால் கவலைப்படுறேனே தெரியாமல் ஒரு சில கவலையெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வரும். ஏன்னா கண்டகச்சனியோட ஆதிக்கம் கொஞ்சம் இருக்கிறதுனால பெற்றோரோட உடல் நலத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள், பிரச்சனைகள், வீண் செலவுகள், வீண் விரயங்கள் இதெல்லாம் வர்றதுக்கான கொஞ்சம் சூழ்நிலை இருக்குது. கவனமாக செயல்படணும். கடந்த கால பிரச்சனைகளை இந்த காலகட்டத்தில் ஒரு முடிவு வரும். சின்ன சின்ன சிக்கல் பிரச்சனை குடும்பத்துக்குள்ளே குடும்ப உறவுகளால், குறிப்பாக உங்களுடைய தாய் வழி உறவுகளால் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தது இல்லையா, அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஒரு முடிவுக்கு வரும். வருமானம் ஓரளவுக்கு இருக்குது அப்படின்னா கூட அதற்கேற்றார் போல் செலவுகளும் வரும். வருமானம் பத்து ரூபா வருதுன்னா செலவு பார்த்திங்கன்னா இந்த கார்த்திகை மாதத்தில் இருபது ரூபாயா வர்றதுக்கான சூழ்நிலை அமைந்துடும். அதோட கூட இந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு விஷயத்துலேயும் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருக்கணும். அதோட கூட வண்டி வாகனத்தில் போகும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும்.
சி நீங்கள் எடுக்கிற விஷயத்துலலாம் கூட சின்ன சின்ன தடைகள், பிரச்சனைகள், தாமதம். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா வேலை செய்கிற இடத்துல டக்குன்னு இந்த வேலையை முடிச்சுட்டு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நினைப்பீங்க. ஆனால் அது வந்து நடக்கிறது வேறு மாதிரி தான் நடக்கும். நீங்கள் செய்யலாம்னு நினச்சி அந்த வேலை டக்கு டக்குன்னு முடிக்க முடியாத தடையாகவே ஆகி அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் லேட்டாக தான் முடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் இந்த சிம்மராசி என்பர்களுக்கு ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். எல்லா இடத்துலையுமே தன்னிச்சையாக தனியாளாக நின்று ஜெயிக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க நம்மளுடைய சிம்மராசி என்பர்கள். ஆனால் இந்த காலகட்டத்தில் தன்னிச்சையாக ஒரு வேலையை செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதனால் முடிந்த அளவுக்கு இந்த காலகட்டத்தில் சூழ்நிலையை அறிந்து கொஞ்சம் செயல்படுங்க. விரயங்கள் கொஞ்சம் அதிகமாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் ரொம்ப கவனமாக செயல்படக்கூடிய ஒரு மாதமாக இந்த கார்த்திகை மாதம் இந்த சிம்மராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா மாத தொடக்கத்தில் பார்த்தீங்கன்னா குரு உங்களுடைய ராசியில் பன்னிரெண்டாம் இடத்துல உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். கார்த்திகை மாதம் ரெண்டாம் தேதி முதல் வக்கரகம் பெற இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு ஐந்து எட்டு ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் குரு. பூர்வ ஸ்தானாதிபதியாக வக்கரகம் பெறுவது அவ்வளவு நல்லதல்ல. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சொத்து சம்பந்தமான பிரச்சனை இந்த காலகட்டத்தில் வரும். ரொம்ப நாளாக வாங்கி போட்டுட்டு அந்த சொத்தை கிரயம் பண்ணாமல் வச்சுருந்துருப்பீங்க பாருங்க, அந்த பிரச்சனையெல்லாம் அந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அதிகமாக வரும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் இந்த காலகட்டத்தில் டக்குன்னு நடக்காது, கொஞ்சம் இழுப்பறியாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஒரு சிலருக்கு சுபகாரியம் தடைப்பட்டு நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதே சமயம் அஷ்ட அஷ்டமாதிபதியாகவும் குரு பகவான் வந்து விளங்குறதுனால இந்த காலகட்டத்தில் முடிந்த வரையிலும் கொஞ்சம் நிதானமாக இருங்க. வழக்கு விவகாரங்கள்லாம் கொஞ்சம் தள்ளி போகிறது நல்லது. வராதுன்னு நினைக்கிற ஒரு சில கடன்லாம் இந்த காலகட்டத்தில் வசூலாகும். ஒரு சிலருக்கு சுப செய்திகள் இந்த காலகட்டத்தில் நடக்கும், நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. சின்ன சின்ன தடைகள் வரும். பொறுமையாக நிதானமாக ஹேண்டில் பண்ணிங்கன்னா ஓரளவுக்கு சாதகமான பலனை எதிர்பார்க்கலாம். ஏன்னா குரு பகவான் உங்களுடைய ராசியில் வக்கரகம் பெற்று அமர்ந்திருக்கிறதுனால கொஞ்சம் சுப காரியங்கள்லாம் நடக்கும். ஆனால் சின்ன சின்ன தடைகள் வந்துட்டு அதுக்கப்புறம் தான் நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அமையும். கார்த்திகை மாதம் பதினொன்றாம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்கு சுக்கிரன் செல்ல இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா மூணு பத்து ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் சுக்கிரர். அவர் சுகஸ்தானத்தில் வரும்போது இந்த நேரம் நல்ல நேரம், நல்ல ஒரு வளர்ச்சி பாதையை நோக்கி நீங்கள் அடியெடுத்து வைப்பீங்க. அதன் மூலிமா நல்ல ஒரு வருமானத்தை எதிர்பார்க்கலாம். ஒரு சிலர்லாம் எதிர்கால நலன் கருதி ஒரு சில முயற்சியில் ஈடுபடுவீங்க. நம்ம இந்த தொழில் செஞ்சால் நம்மளோட எதிர்காலம் ரொம்ப பிரகாசமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில ஒப்பந்தங்கள்லாம் அந்த காலகட்டத்தில் போடுவீங்க. ஓரளவுக்கு வருமானத்தை எதிர்பார்க்கலாம். அடகு வைத்த நகையெல்லாம் மீட்கக்கூடிய அமைப்பு கார்த்திகை மாதம் பதினொன்றாம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். குடும்ப உறவுகளால் இருந்த பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். ஒரு சிலர்லாம் உத்தியோக ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வந்திருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு மாறுதல் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். கார்த்திகை மாதம் இருபதாம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கு செவ்வாய் செல்ல இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு நாலு ஒன்பது ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் வந்து பூர்வ புண்ணியஸ்தானத்தில் வரும்போது இந்த நேரம் ஒரு புதிய திருப்பங்கள் ஏற்படக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லலாம். பிள்ளைங்களுக்கு திருமணம் ஆகாமல் இருக்குது அப்படின்னா இந்த காலகட்டத்தில் சுபகாரியம் டக்குன்னு நடக்கும். இந்த சிம்மராசி ராசி அன்பர்களுடைய குழந்தைகளுக்கு இந்த காலகட்டத்தில் வரன் தேடினீங்க, ஒரு ஆணாக இருக்கட்டும் பெண் குழந்தையாக இருக்கட்டும், இந்த காலகட்டத்தில் வரன் தேடினீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. முயற்சி பண்ணுங்கள். ஒரு சிலர்லாம் இடம் வாங்கி போட்டுட்டு அதை எப்பட்றா விற்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு சில சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பீங்க. ஏன்னா அந்த நிலத்துல அவ்வளோ பிரச்சனைகள் இருந்திருக்கும். அந்த பிரச்சனையெல்லாம் ஓரளவுக்கு முடிவுக்கு வரும். அதே மோ இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அந்த நிலத்துல ஓரளவுக்கு லாபத்தை எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். உடன் பிறப்புகளுடைய குணம் அறிந்து இந்த காலகட்டத்தில் நடந்துக்கோங்க. இல்லை அப்படின்னா அவங்களால ஏதாவது ஒரு மன கஷ்டம், ஒரு துன்பம், மனம் வருத்தம் படுற மாதிரி ஏதாவது ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு நடக்கும். குறிப்பாக உங்களுடைய சகோதரர் வந்து ஏதாவது ஒரு ஹெல்ப் கேட்பாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு வண்டி கூட்டுறவர் நான் பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் போகிறேன் அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. அதை இல்லைப்பா எனக்கு கொஞ்சம் தேவை இருக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்லுவீங்க. அது ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா மன வருத்தத்தை ஏற்படுத்தும். கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன விஷயங்களை கூட கொஞ்சம் கவனமாக செயல்படுறது நல்லது. வாடகை வீட்டில் இருக்கிறவங்களும் சொந்த வீடு கட்டி குடிபெயரக்கூடிய அமைப்பு இருக்குது. சொந்த கட்டடத்துக்கு மாறலாம் அப்படின்னு ரொம்ப நாளாக முயற்சி பண்ணிட்டு இருந்தவங்களாம் இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள். அதற்கான விஷயம்லாம் கைகூடி வரும். கார்த்திகை மாதம் இருபதாம் தேதி விருச்சிக ராசிக்கு புதன் செல்ல இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு ரெண்டு பதினொன்று ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் புதன். அவர் சுகஸ்தானத்தில் வரும்போது பொருளாதாரத்தில் ஓரளவுக்கு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். கடந்த காலத்தில் சேமிக்க முடியாத இருந்த அந்த நிலை கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். வாடகை வீடெலாம் கட்டிட்டு வாடகை கட்டிட்டு இருந்தவங்களாம் இந்த காலகட்டத்தில் சொந்த வீடுக்கு மாறக்கூடிய முயற்சியெல்லாம் ஈடுபடுவீங்க. ஓரளவுக்கு அந்த வருமானம், இந்த வாடகை வீட்டுக்கு கட்டிட்டு இருந்த பணம் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் மிச்சமாகும். அதன் மூலிமா ஓரளவுக்கு வருமானத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனையெல்லாம் ஒரு முடிவுக்கு வரும். பூர்வீக சொத்து மூலிமா ஏதாவது ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. பாகப்பிரிவினை சம்பந்தமான பிரச்சனையில் இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு சுமூகமான பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு மாத முற்பகுதியை விட பிற்பகுதி ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். வியாபாரம் தொழில் செஞ்சிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான காலகட்டமாக இந்த கார்த்திகை மாதம் இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு மேலதிகாரியோட ஆதரவு கிடைக்கும். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் கையெழுத்தாகும். மாணவ மணிகளை பொறுத்தவரையிலும் ஆசிரியருடைய வழிகாட்டுதலை கேட்டு அதன் பிரகாரம் நீங்கள் நட நடந்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த சிம்மராசி பெண்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. பிள்ளைங்க மூலிமா மகிழ்ச்சி தர மாதிரி நல்ல விஷயங்கள் நடக்கும். அதோடு கூட உங்களுடைய வருமானமும் ஓரளவுக்கு இந்த காலகட்டத்தில் சிறப்பாக இருக்கும். சேமிக்கக்கூடிய யோகம் இருக்குது. உறவுகள் மத்தியில் சின்ன சின்ன இடர்பாடுகள், பிரச்சனைகள் வரும். குறிப்பாக உங்களுடைய புகுந்த வீட்டில் ஏதாவது ஒரு மனம் வருந்துற மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ வரும். கொஞ்சம் கவனமாக செயல்படணும். எடுத்தோம் கவுத்தோன்னு இந்த காலகட்டத்தில் பேச வேண்டாம். பொறுமையாக நிதானமாக ஒவ்வொரு விஷயத்தையும் ஹேண்டில் பண்ணுங்கள். அவசரப்பட்டு வார்த்தைகளை பேசினீங்க அப்படின்னா ஒரு சில இடத்துல மன கஷ்டமும் தேவையில்லாத பிரச்சனையும் சிக்கலில் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையெல்லாம் ஏற்படும். கவனமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பரில் இருபது இருபத்தி ஒன்று, டிசம்பரில் ரெண்டு மூணு ஐந்து ஐந்து ஏழு எட்டு இந்த தேதிகள்லாம் வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக, ரொம்ப மகிழ்ச்சிகரமாக, ரொம்ப சந்தோஷமாக போகணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய சிம்மராசி என்பர்கள் ஆஞ்சநேயரை வழிபடுங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் ஒரு விதமான பதட்டம் மனதுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் தைரியம் கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இருக்கும். டக்குன்னு முடிவெடுக்க முடியாத சின்ன சின்ன தடுமாற்றங்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அதனால் ஆஞ்சநேயர் வழிபாடு நல்ல மாற்றத்தை கொடுக்கும், மனோதைரியத்தை கொடுக்கும். அதனால் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யுங்க, சனிக்கிழமையில செய்யுங்க, நல்ல மாற்றம் உண்டாகும் அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்மராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது சிம்மராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சிம்ம ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு, அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you.